அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு டெய்லரிங் கிளாஸில் 40 இன்ச் நேர் கட்டிங் ப்ளவுஸ் வந்து அளவு சட்டையை வச்சு எப்படி அளவெடுத்து கட் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம வந்து டேப் வந்து யூஸ் பண்ணாமல் அளவு ப்ளவுஸை வச்சே எப்படி கரெக்டாக அளவெடுத்து கட் பண்ணணும் அப்படிங்கிறத அந்த வீடியோவை நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடிங்க நம்ம ப்ளவுஸை வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத நம்ம டேப் வச்சு அளந்து பார்த்துக்கலாங்க. இதில் பார்த்தோம் அப்படின்னா 80 பாயிண்ட் தாங்க இருக்குது. நம்ம 40 இன்ச் ப்ளவுஸ் அப்படின்னாலே உங்களுக்கு ஒரு மீட்டர் இல்லாட்டி 1.25 மீட்டர் வரைக்குமே தாராளமாக நமக்கு தேவைப்படும். இன்னொரு ப்ளவுஸில் பார்த்தீங்க அப்படின்னா 1 மீட்டர் வந்து கரெக்டாக இருக்குங்க. நம்ம ப்ளவுஸை வந்து நார்மலாக எப்படி மடித்து போடுவோமோ அதே மாதிரி நம்ம மடித்து போட்டுக்கலாம். கரைப்பகுதி வர மாதிரி மடித்து போட்டுக்கலாங்க. ஃபோல்டிங் பக்கம் நம்மளை பார்த்து இருக்கணும். ஆப்போசிட்டில் வர்றது ஓப்பன் பக்கம் வர மாதிரி நீங்கள் மடித்து போட்டுக்கோங்க. கிளாத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 கரைப்பகுதி வருங்க. ஒரு கரைப்பகுதியில் இப்போ வந்து நம்ம பேக் பீஸ் வந்து கட் பண்ண போகிறோங்க. இன்னொரு கரைப்பகுதியில் நம்ம வந்து கை வந்து கட் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம 3 ப்ளவுஸையும் ஒரே அளவில் 40 இன்ச் அளவில் வந்து நம்ம கட் பண்ண போகிறோம். அதனால் 3 ப்ளவுஸையும் ஒரே அளவில் நம்ம மடித்து போட்டுக்கலாங்க. நம்ம இப்போ 3 கிளாத்தையும் ஒரே மாதிரி நம்ம அளந்து அளந்து மடித்து போட்டுட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா அளவு ப்ளவுஸை வந்து நம்ம பார்க்கலாம். இதில் வந்து நேர் கட்டிங்காக கிராஸ் கட்டிங்கா அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாங்க. இதில் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ஷோல்டர் பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நேர் நேராக இருக்கும். கிராஸ் கட்டிங்கன்னா உங்களுக்கு கிராஸ் கிராஸாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா மேல் பக்கமும் கீழ் பக்கமும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி நேராகவே இருக்குது. அப்போ இது வந்து உங்களுக்கு நேர் கட்டிங் ப்ளவுஸ் தான். நம்ம மடிச்சு அடிக்கிறதுக்கு 1.5 இன்ச்சு இல்லாட்டி 2 இன்ச்சு வரைக்கும் நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு ஸ்கேல் வச்சு இந்த மாதிரி லைன் போட்டுருங்க. லைன் போட்டுட்டு அதுக்கு மேலே அளவு சட்டையை இந்த மாதிரி ரெண்டாக மடித்து கிளாத்து மேலே போட்டுக்கோங்க. எந்த சுருக்கமும் இல்லாமல் நீட்டாக மடித்து போட்டுக்கோங்க அளவு சட்டையை. இப்போ இந்த மாதிரி நம்ம போட்டுட்டு இடுப்பளவு கரெக்ட் அளவு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா பின்பக்கம் இறக்கம் வந்து கரெக்ட் அளவு ஒரு மார்க்கிங், தையலுக்கு ஒரு 1/2 இன்ச்சு சேர்த்து மேலே மார்க் பண்ணிக்கலாங்க. அதே மாதிரி கழுத்து அகலம் வந்து நம்ம மார்க் பண்ணலாங்க. கழுத்து அகலம் கரெக்ட் அளவு ஒரு மார்க்கிங், நம்ம தையலுக்கு ஒரு 1/2 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஷோல்டர் வந்து அந்த பக்கத்தில் கரெக்ட் அளவு ஒரு மார்க்கிங், தையலுக்கு நம்ம 1/2 இன்ச்சு சேர்த்து மார்க் பண்ணிக்கலாங்க. அதே மாதிரியே ப்ளவுஸோட உயரம் வந்து கரெக்ட் அளவு ஒரு மார்க்கிங், தையலுக்கு ஒரு 1/2 இன்ச்சு சேர்த்து நம்ம மார்க் பண்ணிக்கலாங்க.
இப்போ வந்து இந்த ப்ளவுஸ் வந்து கொஞ்சம் பின் கழுத்து இறக்கம் வேணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நான் ஒரு 3/4 இன்ச்சு மட்டும் கீழே இறக்கி நான் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ அக்குள் பகுதி நம்ம மார்க் பண்ணலாங்க. அக்குள் பகுதி பார்த்திங்கன்னா கரெக்ட் அளவு ஒரு மார்க்கிங், தையலுக்கு நம்ம ஒரு அரை இன்ச்சு சேர்த்து மார்க் பண்ணிக்கலாங்க. மார்க் பண்ணியாச்சு. இப்போ நம்ம அளவு சட்டையை எடுத்துடலாங்க. இவ்வளோதான் பின் பக்கம் வந்து உங்களுக்கு இவ்வளோதான் நம்ம அளவு எடுக்க வேண்டியது. இப்போ நம்ம மார்க் பண்ணது எல்லாத்தையும் ஸ்கேல் வச்சு நம்ம லைன் போட்டுடலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஷோல்டர் வந்து நம்ம லைன் போட்டுட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா அக்குள் பகுதி வந்து நம்ம லைன் போட்டுக்கலாம். நம்ம இப்போ லைன் போடுறது பார்த்தீங்கன்னா நம்ம தையலுக்கு எவ்வளோ விட்டுருக்கோமோ அந்த அளவில் தான் நம்ம வந்து இப்போ லைன் போடுறோம். கரெக்ட் அளவில் நம்ம லைன் போடலை, தையலுக்கு விட்டுருக்கோம், அதுலேருந்து தான் நம்ம லைன் போட்டிருக்கோம். இப்போ பின் கழுத்து இறக்கத்தில் நம்ம லைன் போட்டுக்கலாங்க. மார்க் பண்ண எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி லைன் போட்டுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து கரெக்டாக வரும். அதனால் இந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணி கட் பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தோம் அப்படின்னா நம்ம மார்க் பண்ண எல்லாத்துலேயுமே லைன் போட்டுட்டோங்க. இப்போ எக்ஸ்ட்ரா கிளாத் வந்து 1.5 இன்ச்சு விடணுங்க. அதுக்குமே நம்ம லைன் போட்டுக்கலாம். இப்போ அக்குள் பகுதியில் நம்ம வளைவு போட்டுக்கலாங்க. அதுக்கு நம்ம 1 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு அக்குள் பகுதி எவ்வளோ வருது அப்படிங்கிறத அளந்து பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா 6 இன்ச்சு வருது. 6 இன்ச்சில் பாதி 3 இன்ச்சு வருதுங்க. அந்த 3 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கீழே உள்ள கட்டத்தையும் நம்ம அளந்துக்கலாங்க. அதில் பார்த்தீங்கன்னா 6 இன்ச்சு வருது. 6 இன்ச்சில் பாதி பார்த்தீங்கன்னா 3 இன்ச்சு வருதுங்க. அதையும் மார்க் பண்ணிக்கிட்டு இப்போ இந்த 3 அளவையும் நம்ம ஜாயின் பண்ணி விட்டுறலாங்க. நீங்கள் இந்த 3 மார்க்கிங்லையும் நீங்கள் அந்த வளைவு போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அக்குள் பகுதி கரெக்டாக வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா பின் பக்கம் இறக்கத்தில் நம்ம அந்த வளைவு போட்டுக்கலாங்க. நான் வந்து ரவுண்டு நெக்கு தான் போடுறேன். நீங்கள் அந்த ரவுண்டு நெக்கை வரைஞ்சி விட்ருங்க. நம்ம பேக் பீஸ் வந்து கரெக்டாக நம்ம மார்க் பண்ணிட்டோங்க. 3 ப்ளவுஸையும் ஒன்றா மடித்து போட்டு ஒரே அளவில் நம்ம மார்க் பண்ணிட்டோம். இப்போ வந்து கிளாத்தை கட் பண்ணி எடுத்துடலாங்க. ரொம்பவும் ஈஸியாக வந்து 5 நிமிஷம் கூட ஆகாது. நம்ம சீக்கிரமாக நம்ம மார்க் பண்ணிட்டோம். இப்போ கிளாத்தை நம்ம கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் கை வந்து எப்படி நம்ம மார்க் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலில் போடுற வீடியோவை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணி நீங்கள் ஆளில் போட்டுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனுக்கு வருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பேக் பீஸ் வந்து கட் பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. இப்போ வந்து பேக் நெக் இறக்கம் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. பொறுமையாக நீங்கள் கட் பண்ணுங்கள். ஸ்பீடாக கட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தப்பாக கட் பண்ணிடாதீங்க. அதனால் பொறுமையாக நம்ம துணியை அட்ஜஸ்ட் பண்ணி மெல்லமாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து நம்ம பேக் பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்துட்டோங்க. இப்போ நம்ம கிளாத்தை பிரித்து பார்க்கலாம் எப்படி நம்ம கட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு. இப்போ 3 ப்ளவுஸையுமே நம்ம பேக் பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்துட்டோம். நம்ம தையலுக்கு எக்ஸ்ட்ரா வந்து கிளாத் விட்டுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த அளவு எல்லாத்தையுமே நம்ம அடையாளப்படுத்திக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் அடையாளப்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தைக்கையில் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தையல் வந்து இப்போ தான் கற்றுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த மெத்தடில் நீங்கள் கட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து நீங்கள் தைச்சு போட்டாலும் எந்த தப்புமே வராது, கரெக்டாக நீட்டாக வந்துருங்க. அதனால் இந்த மெத்தடில் நீங்கள் ஃபாலோ பண்ணி கட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இதில் எந்த டவுட் வந்தாலுமே நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணலாம், நான் உங்களுக்கு கிளியர் பண்ணுறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னொரு கரைப்பகுதியில் நம்ம வந்து கை வந்து கட் பண்ணலாங்க. அதுக்கு நீங்கள் கிளாத்தை 4 கிளாத் வர மாதிரி மடித்து போட்டுக்கோங்க. மேலே பார்த்தீங்கன்னா ஃபோல்டிங் பக்கம் இருக்குங்க, கீழே வந்து ஓப்பன் பக்கம் வர மாதிரி கிளாத்தை மடித்து போட்டுக்கோங்க. இதில் கை சுற்றளவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9 இன்ச்சு வர மாதிரி நம்ம கிளாத்தை மடித்து போட்டுக்கலாம். இதே மாதிரி இன்னொரு ப்ளவுஸையுமே நம்ம மடித்து போட்டுக்கலாங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 கிளாத் வர மாதிரி நம்ம மடித்து போட்டிருக்கோம். நம்ம இதுலேயும் சுற்றளவு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுலேயும் கரெக்டாக 9 இன்ச்சு வர மாதிரி நம்ம மடித்து போட்டிருக்கோம். இப்போ மூணாவது ப்ளவுஸையும் இதே மாதிரி நம்ம மடித்து போட்டுக்கலாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த ரெட் கலர் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுற்றளவு பத்தாமல் இருக்குது. நம்ம இந்த ரெட் கலர் ப்ளவுஸ் மட்டும் நம்ம ஒட்டு போட்டு தைக்கிற மாதிரி வருங்க. இப்போ நம்ம எப்பயும் போல் 1.5 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணி லைன் போட்டுக்கலாங்க. இது எதுக்குன்னா நம்ம ஓரத்தில் மடிச்சடிப்போம் பார்த்தீங்களா, அதுக்கு வந்து நம்ம மார்க் பண்ணி லைன் போட்டுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா கை உயரம் வந்து கரெக்ட் அளவு ஒரு மார்க்கிங், தையலுக்கு ஒரு அரை இன்ச்சு சேர்த்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். கையோட கரெக்ட் அளவு நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. கீழே வந்து கரெக்ட் அளவு ஒரு மார்க்கிங், தையலுக்கு நம்ம அரை இன்ச்சு சேர்த்து நம்ம மார்க் பண்ணிக்கலாங்க. கை வந்து ரொம்ப ஈஸியாக வந்து நம்ம மார்க் பண்ணிடலாம். இந்த 3 அளவு மட்டும் கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு தப்பே வராது. இப்போ வந்து கை உயரத்தையும் கீழே அடிக்கை வந்து நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த ரெண்டையும் வந்து நம்ம ஜாயின் பண்ணி விட்டுறலாங்க. மேலே வந்து கை உயரத்தில் ஒரு 2 இன்ச்சு வர மாதிரி லைன் போட்டுக்கோங்க. கீழே அதே மாதிரி 1 இன்ச்சு வர மாதிரி லைன் போட்டுக்கோங்க. இப்போ இந்த ரெண்டையும் வந்து நம்ம ஜாயின் பண்ணி விட்டுறலாங்க. நீங்கள் கையிலையும் இந்த வளைவு போட்டுக்கலாம். பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா ஸ்கேல் இருக்குங்க, அந்த ஸ்கேல் வச்சு கூட இந்த வளைவு நீங்கள் போட்டுக்கலாங்க. இப்போ வந்து நம்ம கை வந்து நம்ம மார்க் பண்ணிட்டோங்க.
இப்போ கையோட கரெக்ட் அளவு மார்க் பண்ணிக்கிட்டு அக்குள் பகுதியும் அந்த கை வந்து மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, கரெக்ட் அளவு, அதையும் நம்ம ஜாயின் பண்ணி விட்டுலாங்க. அதே மாதிரி கீழே நம்ம 1.5 இன்ச்சு கிளாத் விட்டுட்டு அதையும் வந்து நம்ம லைன் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, கை வந்து நம்ம மார்க் பண்ணிட்டோம். இப்போ கிளாத்தை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாங்க. இதில் பார்த்தோம் அப்படின்னா ரெட் கலர் மேலே உள்ள சட்டைக்கு மட்டுமே உங்களுக்கு சுற்றளவு கொஞ்சம் பத்தாமல் இருக்குது. அதுக்கு மட்டும் நம்ம தனியாக கிளாத் வந்து கட் பண்ணி ஒட்டு போட்டு தைக்கிற மாதிரி வருங்க. இப்போ கை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா அந்த ரெட் கலர் ப்ளவுஸ் வந்து கை சுற்றளவு பத்தாமல் இருக்குது. அதே மாதிரி கிராஸ் வந்து முன்பக்கம் அதுவும் சுற்றளவு பத்தாமல் இருக்குது. எப்படி வந்து ஒட்டு போடுறதுக்கு கிளாத் கட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருக்கேங்க. அதே மாதிரி நம்ம கட் பண்ண கிளாத்தை எப்படி ஒட்டு போட்டு தைக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் வீடியோ நான் போட்டிருக்கேன். இந்த ரெண்டு வீடியோவும் உங்களுக்கு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தோம் அப்படின்னா கை வந்து நம்ம கட் பண்ணிட்டோம். இதில் பார்த்தீங்கன்னா ஃபோல்டிங் பக்கம் இருக்குங்க, அதை வந்து நம்ம கட் பண்ணி விடணும். அதுக்கு முன்னாடி நம்ம கையோட சென்டர் பாயிண்டை நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. கட் பண்ணி எடுத்துட்டு அடிக்கை வந்து பார்த்தீங்கன்னா ஃபோல்டிங் பக்கம் இருக்கும், அதையும் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாங்க. இப்போ நம்ம பேக் பீஸும் கட் பண்ணி எடுத்துட்டோம். அதே மாதிரி கையுமே நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸோட முன்பக்கம், அதாவது கிராஸ் வந்து எப்படி நம்ம அளவு சட்டையை வச்சு அளவெடுத்து கட் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 3 கையே நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ நம்ம பிரித்து பார்க்கலாங்க எப்படி நம்ம கட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு. நம்ம 3 ப்ளவுஸையும் ஒரே அளவில் கை வந்து கட் பண்ணி எடுத்துட்டோம் பாருங்க. பார்க்குறதுக்கு நம்ம அழகாக கட் பண்ணி நீட்டாக எடுத்திருக்கோம். நம்ம முன்பக்க கிராஸ் வந்து நம்ம கட் பண்ண போகிறோங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா கிளாத்தை இப்படி நேர் வாக்கில் வர மாதிரி கிளாத்தை மடித்து போட்டுக்கோங்க. நேர் பீஸ் வர மாதிரி நம்ம மடித்து போடணும். இந்த மாதிரி 2 பீஸ் வர மாதிரி நம்ம மடித்து போடணுங்க. இப்போ 2 ப்ளவுஸையுமே மடித்து போட்டுட்டோம். மூணாவது ப்ளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து சுற்றளவு பத்தாமல் இருக்குது. இதை வந்து நம்ம தனியாக கட் பண்ணிக்கலாங்க. அதனால அதை வந்து நான் ஓரமாக வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம இந்த 2 ப்ளவுஸை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்மளை பார்த்து இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஃபோல்டிங் பக்கம் இருக்குது, மேலேயும் ஓப்பன் பக்கம் இருக்குங்க, சைடும் ஓப்பன் பக்கம் இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் கிளாத்தை போட்டுக்கோங்க. இப்போ கிளாத்து மேலே நம்ம பேக் பீஸ் வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த கிளாத்தை மேலே போடுங்க. போட்டுட்டு நம்ம கொக்கி பீஸ் வர பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 இன்ச்சு மட்டும் நம்ம கேப் போட்டுட்டு லைன் போட்டுக்கலாங்க. இப்போ அதுக்கு மேலே பேக் பீஸை போடுங்க. போட்டுட்டு நம்ம முன் பக்கத்தில் நம்ம அதே அளவில் லைன் போட்டுக்கலாங்க. அதே மாதிரி அக்குள் பகுதியிலையும் சேம் அதே அளவில் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். சைடுலேயும் அதே அளவு நம்ம மார்க் பண்ணிக்கலாங்க. முன்பக்கம் இறக்கம் வந்து நம்ம அளவு சட்டையில் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம அதுக்கப்புறம் அந்த வளைவு போட்டுக்கலாம்.
இப்போ வந்து இந்த 3 அளவை மட்டும் நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் மேலே இருக்க கிளாத்தை எடுத்துருங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அளவு சட்டையை வச்சு நம்ம அளவெடுக்க போகிறோம். கொக்கி பீஸ் வர இடத்துலையும் நம்ம 1/4 இன்ச்சு கிளாத் விடணுங்க. அதே மாதிரி சைட்லேயும் ஒரு 1/4 இன்ச்சு வர மாதிரி நீங்கள் எக்ஸ்ட்ரா விட்டு நீங்கள் லைன் போட்டுக்கோங்க. இது எதுக்கு அப்படின்னா நம்ம டாட் பிடிப்போம் பார்த்தீங்களா, அக்குள் பகுதியில் நம்ம கிராஸில் ஒரு டாட் பிடிப்போம். அதே மாதிரி கொக்கி பீஸ்லேயும் ஒரு டாட் பிடிப்போம். அந்த டாட்டுக்கு தாங்க நம்ம அந்த 1/4 இன்ச்சு ரெண்டு பக்கமும் நம்ம விட்டுருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் முன் கழுத்து இறக்கம் பார்த்தீங்கன்னா 5.5 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு நம்ம ஸ்கேல் வச்சு லைன் போட்டுக்கலாங்க. லைன் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ரவுண்டு போட்டுக்கலாங்க, வளைவு போட்டுக்கலாம். வளைவு போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கிராஸ் வந்து மார்க் பண்ண ஆரம்பிக்கலாங்க. இப்போ இந்த அக்குள் பகுதியில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு அரை இன்ச்சு மட்டும் மார்க் பண்ணி வளைவு போட்டுக்கலாங்க. இது எதுக்குன்னா நம்ம வந்து குடஞ்சி கட் பண்ணணும். அதனால் அரை இன்ச்சு நீங்கள் மார்க் பண்ணி இந்த வளைவு போட்டுக்கோங்க. இப்போ முன் கிராஸ் வந்து நம்ம அளவெடுக்கலாங்க. நம்ம ஷோல்டர்லேருந்து கீழே நம்ம பெரிய டாட் பிடிச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த டாட் வரைக்கும் நம்ம அளந்துக்கலாம். அளவு சட்டையை இந்த மாதிரி நேராக பிடிச்சி கரெக்டாக அளவிடுங்க. அந்த டாட்டுக்கு நேராக ஒரு மார்க்கிங் பண்ணிக்கோங்க. கீழே ஒரு டாட் பெரிய டாட் வரும் பார்த்தீங்களா, அதுக்கு ஒரு 2.5 இன்ச்சு நீங்கள் மார்க் பண்ணி டேப்பை வச்சு நம்ம பார்க்கலாங்க. பார்த்தீங்கன்னா 12 இன்ச்சு இருக்குங்க கரெக்டாக. கொக்கி பீஸ் வந்து நம்ம மார்க் பண்ணலாங்க. கொக்கி பீஸில் பார்த்தீங்கன்னா கரெக்ட் அளவு ஒரு மார்க்கிங், நம்ம டாட் பிடிக்கிறதுக்கு ஒரு 1/4 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அதே மாதிரி தையலுக்கு நம்ம ஒரு 1/4 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாங்க. இப்போ வந்து நம்ம சைடில் வந்து நம்ம மார்க் பண்ணலாங்க. இப்போ நம்ம அளவு சட்டையில் நம்ம சைடில் நம்ம தையல் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பக்கத்துலேருந்து நம்ம அளவெடுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா கரெக்ட் அளவு ஒரு மார்க்கிங், நம்ம தையலுக்கு 1/4 இன்ச்சோ இல்லை அரை இன்ச்சோ உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம மார்க் பண்ணிட்டோம். நம்ம முன் கிராஸ் வந்து மார்க் பண்ணியிருக்கோங்க. அது கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணி பார்க்கலாங்க. இப்போ அளவு சட்டையில் நம்ம அந்த பெரிய டாட் பிடிச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த டாட்டை வந்து நம்ம கரெக்டாக இருக்கான்னு நம்ம அளவெடுத்து பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் அளவு எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்குங்க. இப்போ நம்மளும் கரெக்டாகவே நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து கீழே வந்து நம்ம பார்க்கலாங்க. இதுலேயும் நம்ம அளவு ப்ளவுஸ் வச்சு நம்ம அளந்து பார்க்கலாம். இப்போ நம்ம மேலே டாட் பிடிச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம பட்டி பீஸும் கிராஸ் பீஸும் ஜாயின் பண்ணியிருக்கோம். அந்த பக்கத்தில் நீங்கள் அளவு எடுக்கணுங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாகவே நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணுனீங்க அப்படின்னா உங்களுக்கு கிராஸ் வந்து கரெக்டாக வரும். கப் ஷேப் வந்து உங்களுக்கு பார்க்குறதுக்கு அழகாக இருக்குங்க. இப்போ வந்து நம்ம இந்த 3 அளவையும் நம்ம ஸ்கேல் வச்சு லைன் போட்டுக்கலாங்க.
நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து அளவு ப்ளவுஸை வச்சு டைரெக்டாக எப்படி அளவெடுத்து கட் பண்ணலாம் அப்படிங்கிறது நான் வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன். இது வந்து பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு இதில் எந்த டவுட்டு இருந்தாலுமே எனக்கு நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணலாங்க. நம்ம சேனலில் ஏற்கனவே வந்து ப்ளவுஸ் வந்து எப்படி கட் பண்ணலாம், லைனிங் ப்ளவுஸ் வந்து எப்படி கட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வீடியோ வந்து நிறையா போட்டிருக்கோம். நீங்கள் அந்த மாதிரி கட் பண்ணி பாருங்கள். இல்லை டேப் வச்சு எனக்கு அளவெடுத்து கட் பண்ண தெரியல அப்படின்னாலும் நீங்கள் இந்த மாதிரி ப்ளவுஸை வச்சு கூட நீங்கள் அளவெடுத்து கட் பண்ணி பார்க்கலாங்க. கட் பண்ணி பாருங்கள். ஆனால் உங்களுக்கு தப்பே வராது இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா. இப்போ வந்து உயரம் வந்து பெரிய டாட் உயரம் வந்து நம்ம 2 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோங்க. அதே மாதிரி அகலம் பார்த்திங்கன்னா இந்த பக்கம் 1 இன்ச்சு அந்த பக்கம் 1 இன்ச்சு வர மாதிரி மார்க் பண்ணிவிட்டு ஸ்கேல் வச்சு இந்த மாதிரி லைன் போட்டுக்கோங்க. ஒரு சிஸ்டர் வந்து நமக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அளவு ப்ளவுஸை வச்சு எனக்கு அளவெடுக்க தெரியல, எனக்கு வந்து அந்த மாதிரி அளவெடுத்து கட் பண்ணி எனக்கு வீடியோ போடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ரொம்ப நாளாகவே கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. எனக்கு டைம் கிடைக்கல. அதனால் இப்போ தான் அவங்க கேட்ட வீடியோ என்னால் போட முடிஞ்சது. இப்போ பார்த்தீங்கன்னா கிராஸ் வந்து நம்ம மார்க் பண்ணி வரைஞ்சிட்டோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா முன்பக்கம் வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணிக்கலாம். முன்பக்கம் இறக்கம் வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணி பார்க்கலாங்க. மேலே வந்து நம்ம ஷோல்டருக்கு நம்ம தையலுக்கு அரைஞ்சு விட்டுருந்தோம். அதுலேருந்து நீங்கள் இந்த மாதிரி அளவு ப்ளவுஸை வச்சு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக நம்ம போட்டிருக்கோமா அப்படிங்கிறது தெரியும். இப்போ வந்து நம்ம கரெக்டாகவே நம்ம மார்க் பண்ணியிருக்கோங்க. இப்போ கிளாத்தை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாங்க. இந்த அளவு பார்த்தீங்க அப்படின்னா 36 இன்ச்சு, 38 இன்ச்சு, 40 இன்ச்சு வரைக்குமே இந்த அளவு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம முன்பக்கம் இறக்கம் வந்து கட் பண்ணிகிட்ருக்கோங்க. இப்போ அக்குள் பகுதி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து குடஞ்சி கட் பண்ணுறதுக்கு நம்ம அரைஞ்சு நம்ம மார்க் பண்ணியிருக்கோங்க. அதை தான் நம்ம கட் பண்ணணும். நம்ம மொதல் போட்ட அந்த வளைவை கட் பண்ணக்கூடாது. நான் கை வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். அந்த வளைவு தான் நம்ம வந்து கட் பண்ணணும். மாற்றி நீங்கள் கட் பண்ணிடாதீங்க. இந்த வளைவு நீங்கள் இப்போ கட் பண்ணணுங்கிறது இல்லைங்க. நீங்கள் கிளாத்தை கட் பண்ணிவிட்டு நீங்கள் தைக்கையில் கூட இந்த வளைவை நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அக்குள் பகுதியை நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோங்க. இப்போ கீழே இருக்க லைனையும் கட் பண்ணி எடுத்துடலாங்க.
கிராஸ் வந்து எப்படி டாட் பிடிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கொக்கி பீஸில் எவ்வளோ வருதோ அதில் பாதியை நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு அதிலிருந்து ஒரு லைன் போட்டுக்கோங்க. நீங்கள் எப்படி டாட் பிடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்குங்க. இப்போ அதே மாதிரி அக்குள் பகுதியிலையும் சேம் இதே மாதிரி நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு கிளாத்தையும் ஒன்றா இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு அதில் சென்டர் பாயிண்டை மட்டும் நம்ம மார்க் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு டாட் வந்து ஒரே அளவில் கரெக்டாக வரும். இப்போ நம்ம மார்க் பண்ண அளவுலையேன்னு ஸ்கேல் வச்சு நம்ம லைன் போட்டலாங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னா 3 டாட்டுமே கரெக்டாக ஒரே அளவில் வந்துருச்சு. இந்த மாதிரி நீங்கள் டாட் பிடிங்க. அக்கண்ணா ஷேப்பில் வந்தது அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக வந்து நீங்கள் மார்க் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு அர்த்தங்க. இப்போ நம்ம டாட் பிடிக்கிறதுக்கு அடையாளப்படுத்திக்கலாங்க. அடையாளப்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா ஒரே அளவில் வரும். ரெண்டு கிராஸுமே ஒரே அளவில் நம்ம டாட் பிடிக்கிற மாதிரி வருங்க. அதனால் இந்த மாதிரி அடையாளப்படுத்திக்கிங்க. இப்போ நம்ம ரெண்டு ப்ளவுஸ்க்குள்ள கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணிட்டோங்க. இப்போ வந்து பட்டி வந்து எப்படி மடித்து போட்டு கட் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நம்ம நார்மல் ப்ளவுஸ் வந்து கட் பண்ணுறோம் அப்படின்னா நீங்கள் வந்து பட்டி பீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 பீஸ் வர மாதிரி நீங்கள் கிளாத்தை மடித்து போடணும். 4 பீஸ் வந்தது அப்படின்னா ஒரு கிராஸ் பீஸில் 2 பீஸ் வச்சு தைக்கிற மாதிரி வருங்க. அப்போ வந்து நம்மளுக்கு 2 கிராஸ் பீஸ் இருக்குது அப்படின்னா நமக்கு 4 பட்டி பீஸ் வந்து நமக்கு தேவைப்படும். 4 கிளாத் வர மாதிரி மடித்து போட்டுக்கோங்க. இப்போ பட்டியோட உயரத்தை வந்து நம்ம கீழே வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிட்டு இப்போ நம்ம கிராஸ் பீஸில் நம்ம 3 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணியிருக்கோங்க. பெரிய டாட்டு கீழே வந்து நம்ம அடையாளப்படுத்திருக்கோம் பார்த்தீங்களா? அதில் பார்த்தீங்கன்னா 3 இன்ச்சு வருது. அந்த 3 இன்ச்சு நீங்கள் அளவு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ பட்டி பீஸில் கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஃபோல்டிங் பக்கம் வருதுங்க, மேலே வந்து ஓப்பன் பக்கம் வருது. இப்போ வந்து பட்டியோட அகலம் வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாங்க. அளவு ப்ளவுஸில் எவ்வளோ இருக்கோ அதை வந்து நீங்கள் கரெக்டாக அளவெடுத்து மடித்து போட்டுக்கோங்க. இப்போ நம்ம கொக்கி பீஸ் முன் பக்கத்தில் கொக்கி பீஸ் வரும் பார்த்தீங்களா, அந்த அளவு நம்ம மார்க் பண்ணலாம். கரெக்டாக வர அளவு வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. தையலுக்கு நம்ம ஒரு அரை இன்ச்சு சேர்த்து மார்க் பண்ணிக்கலாங்க. இப்போ இதே மாதிரியே நம்ம சைடுலேயும் அளவு எடுத்துக்கலாங்க. இதில் பார்த்தீங்கன்னா கரெக்ட் அளவு ஒரு மார்க்கிங். அதே மாதிரி தையலுக்கு நம்ம அரைஞ்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாங்க. மார்க் பண்ணிட்டோம். இப்போ நம்ம கிராஸ் பீஸில் நம்ம 3 இன்ச்சு நம்ம அடையாளப்படுத்திருக்கோம் பார்த்தீங்களா, அந்த அளவை நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. இல்லை கரெக்டாக பார்த்தீங்கன்னா 3 இன்ச்சு வருது. இப்போ நம்ம இந்த ரெண்டு அளவையும் லைன் போட்டுக்கலாங்க.
நம்ம லைன் போட்டுட்டோம். இப்போ வந்து அந்த 3 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணலாம். 3 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிட்டோம். இப்போ வந்து கீழே வந்து பட்டியோட உயரம் வந்து டாட்டு கீழே எவ்வளோ வருது அப்படிங்கிறத நம்ம அளந்து பார்க்கலாங்க. இதில் பார்த்தோம் அப்படின்னா கரெக்டாக அளவு 3 இன்ச்சு வருதுங்க. அந்த 3 இன்ச்சை நீங்கள் மார்க் பண்ணுங்க. மார்க் பண்ணிட்டு மேலே தையலுக்கு நம்ம ஒரு அரை இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னா நம்ம கொக்கி பீஸில் நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, இந்த அளவையும் நடுவில் இருக்க அளவையும் சைடில் இருக்க அளவையும் வந்து மூணையும் வந்து நம்ம ஜாயின் பண்ணி விட்டலாங்க. இந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணி கட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக கிராஸ் பீஸும் பட்டி பீஸும் ஒரே மாதிரி ஒரே இடத்துல உட்காருங்க. நீங்கள் தச்சு போட்டாலும் உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம கிளாத்தை கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி பட்டி பீஸ் வந்து நீங்கள் மார்க் பண்ணி கட் பண்ணி தச்சு பாருங்க. தச்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. ப்ளவுஸில் நம்ம பேக் பீஸும் கிராஸ் பீஸும் பட்டி பீஸும் நம்ம வந்து கட் பண்ணிட்டோங்க. இந்த மிச்சம் இருக்க கிளாத்தில் நம்ம கழுத்து பீஸும் கொக்கி பீஸ் வந்து நம்ம கட் பண்ணி எடுக்கணும். இப்போ அந்த பட்டி பீஸை கட் பண்ணிட்டு அது எப்படி கட் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ முன்னாடி வர பக்கத்தை நம்ம அடையாளப்படுத்திக்கலாங்க. இது எதுக்கு அடையாளப்படுத்துகிறோம் அப்படின்னா உங்களுக்கு மாறாமல் இருக்கிறதுக்காண்டி நம்ம அடையாளப்படுத்திக்கிறோம். இப்போ இதில் ஃபோல்டிங் இருக்குங்க, அதை வந்து நம்ம கட் பண்ணி விட்டலாம். கட் பண்ணியாச்சு. பட்டி வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோங்க. பாருங்க, 2 பட்டி நமக்கு இருக்கு. இப்போ வந்து இன்னொரு ப்ளவுஸ்க்குமே நம்ம பட்டி பீஸ் வந்து கட் பண்ணிக்கலாம். நம்ம சேம் அதே அளவில் கிளாத்தை மட்டும் போட்டு கட் பண்ணி எடுத்துடலாங்க. ப்ளவுஸில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பேக் பீஸும் கையும் பட்டி பீஸுமே நம்ம கட் பண்ணிட்டோங்க. நம்ம மிச்சம் இருக்க கிளாத்தில் நம்ம கொக்கி பீஸும் கழுத்து பீஸும் நம்ம கட் பண்ணி எடுக்கணுங்க. இப்போ 40 இன்ச் ப்ளவுஸ் அப்படின்னா நமக்கு 1 மீட்டர் வந்து தாராளமாக நமக்கு தேவைப்படுங்க. இதில் பார்த்தீங்கன்னா 3 ப்ளவுஸில் 2 ப்ளவுஸ்க்கு 1 மீட்டர் எடுத்து கொடுத்துருக்காங்க. ஒரு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா 80 பாயிண்ட் மட்டும் எடுத்து கொடுத்துருக்காங்க. நம்ம அதுக்கு மட்டும் ஒட்டு போட்டு தைக்கிற மாதிரி இருக்குங்க. இப்போ நம்ம பட்டி பீஸ் வந்து 2 ப்ளவுஸுமே நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோங்க. இப்போ வந்து நம்ம கொக்கி பீஸ் வந்து கட் பண்ணலாங்க. அதுக்கு அளவு ப்ளவுஸில் வச்சு நீங்கள் அளந்துக்குங்க. அதில் இருக்கிறத விட 1 இன்ச்சு வந்து அதிகமாகவே கிளாத்தை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நமக்கு 2 பீஸ் வந்து தேவைப்படும். ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா கொக்கி பீஸ் நம்ம வச்சு தைக்கிறதுக்குங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா வீப்பட்டி தைக்கிறதுக்கு. மொத்தம் அப்படின்னா நமக்கு 2 பீஸ் வந்து நமக்கு தேவைப்படுங்க. இது வந்து நம்ம நேர் பீஸ் வர மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதில் உங்களுக்கு 1.5 இன்ச்சு இல்லை அப்படின்னா 2 இன்ச்சு வரைக்குமே நீங்கள் இந்த பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம கட் பண்ணிட்டோங்க. இப்போ வந்து இதில் ஃபோல்டிங் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஃபோல்டிங்கை நீங்கள் கட் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு 2 பீஸ் வந்து கிடைச்சிருங்க. இதை நம்ம கட் பண்ணிட்டு அடுத்து வந்து நம்ம கழுத்து பீஸ் வந்து எப்படி கட் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
நம்ம வீடியோவை பார்த்துட்டு இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். வீடியோ பார்க்குறீங்க, லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. லைக் பண்ணிவிட்டு நம்ம வீடியோவை தொடர்ந்து நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள். வீடியோவை ஃபர்ஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து நம்ம கரெக்டான முறையில் நம்ம கட் பண்ணி எடுக்க முடியுங்க. அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்குமே நீங்கள் பாருங்கள். இப்போ பார்த்தா நம்ம கழுத்து பீஸ் வந்து கட் பண்ணிக்கலாங்க. கழுத்து பீஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் கிராஸ் பீஸ் வர மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுக்கணும். நீங்கள் நேர் பீஸ் வர மாதிரி கட் பண்ணக்கூடாதுங்க. நம்ம வந்து கிராஸாக வர மாதிரி நீங்கள் பீஸ் வந்து கட் பண்ணி எடுக்கணும். இது பார்த்தீங்கன்னா 1 இன்ச்சு வரைக்குமே நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. 1 இன்ச்சு, 1.25 இன்ச், 1.5 இன்ச்சு, இந்த 3 அளவில் உங்களுக்கு எந்த அளவு வேணாலும் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நான் பார்த்தீங்கன்னா நான் 1 இன்ச்சு வரைக்கும் தான் நான் கட் பண்ணுறேன். நீங்கள் 1 இன்ச்சு கட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கழுத்து பீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தச்சிங்கன்னா குட்டியாக உங்களுக்கு அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா 1 இன்ச்சு நீங்கள் கட் பண்ணாதீங்க, உங்களுக்கு வந்து கரெக்டாக வராது. அதனால நீங்கள் 1.5 இன்ச்சு வரைக்குமே நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ கழுத்து பீஸ் வந்து கட் பண்ணிகிட்ருக்கோங்க. நான் எந்த மாதிரி கிளாத்தை போட்டு கட் பண்ணுறேன் அப்படிங்கிறத பாருங்கள். இதே மாதிரியே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கிராஸ் பீஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நேராக வரல அப்படின்னா நீங்கள் வந்து டேப் வச்சு 1 இன்ச்சோ இல்லை 1.5 இன்ச்சோ உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவு நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு ஸ்கேல் வச்சு லைன் போட்டுருங்க. லைன் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த கிராஸ் பீஸ் கட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக நேராக வரும். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்து நம்ம கட் பண்ணிட்டோங்க. பேக் பீஸ், கிராஸ் பீஸ், பட்டி பீஸ், அதே மாதிரி கழுத்து பீஸ், கொக்கி பீஸ் எல்லாமே வந்து நம்ம கை எல்லாமே நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோங்க. இப்போ ரெண்டு ப்ளவுஸுக்குமே தேவையான கிளாத் எல்லாமே நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோங்க. இதே மாதிரியே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை எனக்கு தெரிவிக்கலாங்க. இந்த வீடியோ பிகினர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள்.